என் முழு உள்ளமே பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் ஆசீர்வாதங்களும் பாதுகாப்பும் பராமரிப்பும் வழிநடத்துதலும் நம் அனைவரோடும் ஒவ்வொரு பரிசுத்தவான்களோடும் வந்திருக்கிறவங்கள் அனைவரும் குடும்பங்களோடும் என்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். God bless you. God bless. வாழ்த்துக்கள். ஒருவர் ஒருவர் வாழ்த்துக்கள். இந்த வாழ்க்கை கொஞ்ச காலம், இந்த வாழ்க்கை கொஞ்ச காலம் முடியும். ஆண்டவர் சொன்னாரு, அநியாயம் பண்றவன் என்ன பண்ணுவான், அக்கிரமம் செய்யறவன் என்ன செய்துதான் இருப்பான், ஆனா பலனை நான் கொண்டு வருவேன். நியாய தீர்ப்புல ஒரு நாள் அவன் எனக்கு முன்பாக வந்து நிக்கிறான், நான் பதில் அளிப்பேன். இங்க சொல்றாரு, யாரா இருந்தாலும் அவன் நிச்சயமா உயிரோடு எழும்பான். அவன் நியாய தீர்ப்புக்கு முன்பாக தனக்கு முன்பாக வந்து நின்றுதான் ஆகணும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக மனுஷனா பிறந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுதலின் முதல் பேரானவராய் இருக்கும்படியாக உயிர்த்தெழுதலின் நம்பிக்கைய நம்முடைய வாழ்க்கையில தரும்படியாக தேவன் மனுஷனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். அல்லேலூயா. எதுக்காக? எதற்காக? நீ என்ன நம்பிக்கை நமக்கு? மரணத்தோடு கூட இந்த வாழ்க்கையின் ஓட்டம் பல பிரச்சனைகள் இருக்கு. நமக்கு காரணம் புரியல. ஏன் எனக்கு இப்படி நடக்குது, என்ன சம்பவம் நடக்குது, ஏன் எனக்கு இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வருது, காரணம் தெரியல. நான் நன்மை தானே செய்தேன், எனக்கு ஏன் தீமை வருது? கவனிச்சு பாருங்க, புரியல. சில பேர் சொல்றான், அநியாயம் செய்யறவன் நல்லா இருக்கிறான், எனக்கு தான் பிரச்சனை வருது. ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரா? அது ஒரு நாள் தெரியும் உனக்கு. ஒரு நாள் எல்லாரும் உயிர் தெழ போறான், எல்லாரும் ஒரு நாள் தேவனுக்கு முன்பாக வந்து நிக்கதான் போறான். அவன் அவன் செய்த கிரியைகளின்படி அவனுக்கு பலன் அளிக்கிறதை நாம் கண்கள் காணும்படியாக செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியா இன்னொரு காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். வெளிப்படுத்துதல் 1:6.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
எங்க இது?
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினாலே
நமது ரத்தத்தினாலே
நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி
நம்முடைய பாவங்களால நம்மை கழுவி
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.
நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக நம்மை தேவனுக்கு முன்பாக நிலைநிறுத்துவதற்கு தேவன் மனுஷனாக இந்த பூமியில் அவதரித்தார். இன்னொரு காரியங்கள் அந்த எபிரேயர் 2:15 நீங்க பார்த்தீங்கன்னா,
ஜீவகாலமெல்லாம்
ஜீவ காலம் எல்லாம்
மரண பயத்தினாலே
மரண பயத்தினாலே
அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும்
அடிமை ஜனத்திற்கு உள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படி, மரண பயத்தில இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படியாக இயேசு மனிதனாக இந்த பூமியில வந்து பிறந்து மரணத்தை சந்தித்தார்.
விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
மரணத்துக்கு அதிபதியான பிசாசானவனை தன் மரணத்தினாலே அழித்தார். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று முழங்கினார். இன்னைக்கு இருக்கிற பயத்துல பெரிய பயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மரண பயம்தான். இன்னும் வயசானவங்களுக்கு கொஞ்சம் பலவீனம் வந்துட்டாவே அடுத்த நிலை அவங்களுக்கு செத்து போயிடுவோம்ன்ற பயம்தான். அல்லேலூயா. சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தாங்க முடியாத ஒரு காலம் எதுன்னா வயதான காலங்கள் தான். அப்பதான் அவங்களுடைய சேட்டை என்ன பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும், அவங்க தொல்லை அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க ஏன் அப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள காணப்படுகிற மரண பயம். அப்ப ஜீவ காலம் எல்லாம் வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில இந்த பயம் சத்துருடைய ஆளுகைக்கு காரணமா இருக்கு. அவனுக்கு மரணத்துக்கு அதிகாரி என்ற ஒரு பெயர் அவனுக்கு இருக்கு. இந்த மரணத்தை காண்பித்து தான், இந்த மரணத்தின் ஊடாக நடத்தி தான் இந்த உலகத்தை அவன் ஆளுகை செய்யக்கூடியவனாக இருந்தான். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பயம்னா தேவனை விட மரண பயம் தான் இருக்கு. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு மரண பயத்துல வாழக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இயேசுவை சந்திப்பார்களானால், இயேசுவினுடைய பிரசன்னத்துக்குள் வருவார்களானால், இயேசுவை தன் நம்பிக்கையாக கொள்வார்களானால், அவர்களுடைய மரண பயங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாக இயேசு இந்த உலகத்துல மனுஷனாக வந்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என்ன எதுக்கு வந்தாருங்க? எதுக்கு வந்தாரு? இன்னைக்கு எது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம்? ஏன் வந்தார்? எத்தனை பேருக்கு மரண பயம் இல்லையா? வாலிபத்துல மரணத்தை குறித்து நினைப்பே கிடையாது. வாலிபத்துல நமக்கு மரணம் ஒண்ணு இருக்குன்ற நினைவே கிடையாது. எப்படியோ ஓடணும், எந்த பலவீனம் வந்தாலும் அதை குறிச்ச ஒரு தாக்கம் கிடையாது, நல்லா ஆயிடுவோன்ற ஒரு நிச்சயம் அன்னைக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்முடைய பலவீனங்கள் பலனெல்லாம் போன நிலையில வரும்போது, நம்மளை சுற்றிலுமா இருக்கிற ஜனங்கள் நம்மளை விட்டு விலகி போகக்கூடிய காலங்கள் வரும்போது, யாரும் மற்ற நிலை என்ற நம்முடைய வாழ்க்கையில நம்ம உணர்வுகள் வரும்போது இந்த மரண பயம் ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும் இல்லையா? நான் அடிக்கடி சொல்லுவேன், யார் இருந்தாலும் யார் இல்லாம போனாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொன்னாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னாரு. அப்ப இந்த வார்த்தையை நம்புங்க. என்ன பிரச்சனையில போனாலும் நம்ம கூட இருக்கிறவங்க விலகி போலாம், நம்ம நம்புறவங்க விலகி போகலாம், மழை போல நினைச்ச ஆளு காணாம போலாம். ஆனா தேவன் நம்மோடு கூட என்னைக்குமே இருப்பாரு. ஏன்னா அவர் மனம் மாத்திக்க மாட்டார், தான் சொன்னதை மாத்திக்க மாட்டாரு. அது மாத்திக்கினான்னா மனுஷனுக்கு அவங்க வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனாலதான் சொல்றான், எண்ணாகமம் 23:19 வாசித்தீங்கன்னா, பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி மோசே பேசுறான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எத்தனை பேருக்கு பயம் இருக்கு? பல பயங்கள். அதுல தலைமையா நிக்கிறது இந்த மரண பயம்தான். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மரண பயத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக தேவன் மனுஷனாக இயேசு என்ற பெயர்ல இந்த பூமியில வந்து பிறந்து வாழ்ந்து மரித்தார். மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை தன் மரணத்தினால் அழிக்கிறதற்காக மனுஷனாக இயேசு இந்த உலகத்துல பிறந்தார். அல்லேலூயா. நன்றியோடு நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்ப தேவன் வந்ததற்கு, இந்த பூமியில பிறந்ததற்கு பற்பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் எல்லாம் யாருக்காக பார்த்தீங்கன்னா நமக்காக தான். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டம் எது நிமித்தம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய சார்பிலே மனுஷனாக தேவன் இயேசு என்ற பெயர்ல பிறந்து வாழ்ந்து நமக்காக செய்து வைத்துட்டு போன கிரியைகளுக்காகத்தான். அல்லேலூயா. இன்னைக்கு அவர் இல்லைன்னா நமக்கு எதிர்காலமே இல்லை, வாய்ப்பே கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு எல்லா நிலையில நமக்கு உதவி செய்வதற்கு தேவன் நமக்கு துணை நிற்கிறாரு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பிரச்சனை? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபம் பண்ணலாமா? இன்னைக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பெரிய மாற்றங்களை நமக்கு உண்டாக்க தேவன். யோவான் 8:32 சொல்லப்பட்டிருக்கு,
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன விடுதலையாக்கும்?
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அப்போ சத்தியம் யோவான் 17:17 சொல்லுங்க. உம்முடைய சத்தியம்.
லைட்லாம் எரியுதாப்பா, எல்லாம் காட்ட சொல்கிறாங்க.
ஏன் அந்த லைட் அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் சுவிட்ச் போடு.
ஏய் ஹாய் சொல்லுங்கடா எல்லாருக்கும்.
அந்த லைட்டை போடு. அங்க போய் அங்க போய்.
டெக்கரேஷன் லைட்லாம் எரியுதா, எல்லாம் காட்ட சொல்கிறாங்க. இல்லை வேறு இப்போ ஃபுல் பீட்லாம் பயங்கரமாக எரியுது.
யார் யார் பாஷா?
யாரோ சாப்பிடு எல்லாம் மாதம் வீடியோ எடுக்கிறோம்ல.
சரி ஆஃப் பண்றவா?
வீடியோ தான், வீடியோ தான். சார்ஜ் காலி ஆயிடுச்சுன்னா
தீபா
லைட்லாம்
ஜெயசினி, ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, அம்மா, அம்மா,
வா உட்கார்.
அம்மா, பரிசு. சசிகலா, இந்திரா, பூமி, எலிசபெத், பானு செட்டியார், எலிமாலா, பானு, அவதான் ஸ்பெஷல். ரூத், ரூத், ஷீலா,
சாம் வெளில போயிரு. ராதா அங்கிள் கூட. எம்ப்ரோஸ், டேய் எம்ப்ரோஸ், எம்ப்ரோஸ். போய் வாங்கிக்கடா, போடா. இங்கே இல்லை, எங்க போற? அவனை கவர் இல்லையே.
நீ வாங்கிட்டியா? வாங்க.
வெயிட் பாரு.
என்ன வேணும்? தண்ணி வேணுமா? டேய் தெரியும் பாருங்க. டேய் அம்புருசு
ஹாய்.
தம்பி.
வசனம் தான் சத்தியம். எது சத்தியம்? தேவ வசனம் தான் சத்தியம். அப்ப இந்த சத்தியத்தை எந்த அளவுக்கு நாம் அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த உலகத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து நாம் விடுவிக்கப்பட முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் கொண்டாடுகிற அந்த கொண்டாட்டங்கள் நமக்கு நித்திய கால மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் கொண்டாடிட்டு இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு போறதில்ல. நம்முடைய வாழ்க்கையில நித்திய நித்திய காலமாக இந்த சந்தோஷங்கள் வேணும்னா இந்த சத்தியமாகிய வசனங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா அந்த வசனங்கள் எல்லாம் தேவன் எழுதி வைத்தது.
யார் எழுதி கொடுத்தது? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனால் எழுதி கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் கலப்படம் இல்லாதவைகள், எந்த குறையும் காண முடியாதவைகள், இது நிலைத்திருக்கக்கூடியவைகள், நித்தியமானவைகள், நமக்கு ஜீவனை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கிறதுனால இயேசு எதற்காக வந்தார் என்ற சத்தியத்தை இந்த வேதத்துல தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு வெறும் ரட்சகராக மட்டும் இல்ல, அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும். அப்ப எந்த பிரச்சனையில நாம இருந்தாலும் நம்மளை விடுவிக்கிறதற்கு அவர் ரட்சகராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரை நம்பி எங்க வரலாம்? போற்றுதலுக்குரியவர், தேவ தூதர்களால, மனுஷர்களால, பாதாள சேனைகளால வணக்கத்திற்குரியவராக அவர் காணப்படுகிறார். அல்லேலூயா. இந்த மகத்துவமுள்ள தேவனை, அவருடைய காரியங்களை கேட்பதற்கு நமக்கு தேவன் இன்னைக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. நன்றியோட நம் ஆண்டவரை ஸ்தோத்திரம். ஒரு காணிக்கை செலுத்தி கடைசி ஜெபத்தை நாம் முடிப்போம்.
குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. என் செல்லமே குழந்தையே இயேசுவே, கையிலே தூக்கியே கொஞ்சுவே. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. ஜாலியான மோட்சம் இது பூமிய தேடி வந்து எங்களை அணைச்சிக்கிட்ட பாலனே. ஜாலியான மோட்சம் இது பூமிய தேடி வந்து எங்களை அணைச்சிக்கிட்ட பாலனே. செல்லமே செல்லமே செல்லமே, எங்க கூடவே என்றுமே இருந்துட்டா எல்லாமே தேக்கே ஈஸிதான். குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட.
பாவியான மக்களோட பாவத்தை மன்னிச்சுட்டு நெஞ்சில அணைச்சுக்கிட்ட பாலனே. பாவியான மக்களோட பாவத்தை மன்னிச்சுட்டு நெஞ்சில அணைச்சுக்கிட்ட பாலனே. சொந்தமே சொந்தமே சொந்தமே, இனி சோகமே இல்லையே வாழ்விலே, என்றுமே லைஃப்ல ஹாப்பியா. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட என் செல்லமே குழந்தையே இயேசுவே, கையிலே தூக்கியே கொஞ்சுவே. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடி ஆட.
சிறுவர்கள் நிகழ்ச்சி இருக்கு, சீக்கிரமா நம்ம முடிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஒத்துழைச்சி சிறுவர்களை நீங்க உற்சாகப்படுத்தும்படியாக கேட்கிறேன். ஜெபம் உங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் காணப்படுகிறோம். துதிக்கிறோம். தயவு பெரியவராக விளங்கினதுக்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளையும் சாதகப்படுத்தி கரத்தில் எங்களை மூடிக்கொண்டீங்க. எங்களுக்கு எல்லாம் இந்த வார்த்தை நன்மையினாலே வாழ்வு கொடுத்தீங்க ஆண்டவரே. நீரே மகிமைப்படுவீராக. தொடர்ந்து எங்களை முற்றிலுமா இந்த கரங்களில் ஒப்புக் கொடுத்து எல்லா மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து முன்னேற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் ஆசீர்வாதங்களும் பாதுகாப்பும் பராமரிப்பும் வழிநடத்துதலும் நம் அனைவரோடும் ஒவ்வொரு பரிசுத்தவான்களோடும் வந்திருக்கிற உங்கள் அனைவர் குடும்பங்களோடும் நீங்க கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் தொழில் எல்லாவற்றோடும் என்றும் நீடித்து நிலைத்து. ஆமென். அப்படியே உட்காருங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க. துணி எடுத்து.
ஞாயிற்றுக்கிழமை வராதவங்க துணி வந்து வாங்கிக்கிங்க.